Welcome to Tamilanguide YouTube channel. நான் காயத்ரி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வ.உ.சிதம்பரனார் துறைமுக பொறுப்பு கழகத்தில் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Tamilanguide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோ உடனுக்குடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வ.உ.சிதம்பரம் போர்ட் ட்ரஸ்ட்டில் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அவங்க அதுக்கான குவாலிஃபிகேஷன் க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. என்னைக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது, என்னைக்கு எண்ட் ஆகுதுன்றது டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பேசிக் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க, எப்போ எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றது கொடுத்துருக்காங்க. இது பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் அந்த நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். Online application and fees payment வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா பிப்ரவரி 25ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ எண்ட் ஆகுதுன்னா மார்ச் 26ஆம் தேதி வந்து எண்ட் ஆகுது. இதில் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து VOC board ட்ரஸ்ட்டில் வந்து அவங்களோட வெப்சைட்டில் போயும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் IBPS தான் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுனால IBPS ஆன்லைனில் வெப்சைட்லேயும் போய் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து VOC board ட்ரஸ்ட்டோட வெப்சைட் என்னென்னா www.vocport.gov.in என்ற வெப்சைட்லேருந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணி அனுப்பலான்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா வந்து IBPS வெப்சைட்டான ibpsonline.ibps.in/vocrtdec18/ வெப்சைட்டில் இருந்தும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி, எந்த ரிசர்வேஷன் கீழே வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன்ற டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அசிஸ்டன்ட் டிராஃபிக் கிரேட் 1க்கு வந்து எவ்வளோ பேசிக் ஸ்கேல் கொடுத்துருக்காங்கன்னா 20,600 ரூபாயிலிருந்து 46,500 ரூபாய் வரைக்கும் சேலரி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனை வேக்கன்சி கேட்டிருக்காங்கன்னா 3 வேக்கன்சி கேட்டிருக்காங்க. யார் எந்தெந்த கேட்டகரிக்கு கேட்டிருக்காங்கன்னா ஓபிசியில் வந்து ஒருத்தருக்கும், அன்ரிசர்வ்ட் கேட்டகரியில் வந்து 2 பேருக்கும் வந்து போஸ்டிங் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும், ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி, அதாவது அரசு அங்கீகாரம் பெற்ற யூனிவர்சிட்டியில் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா 2 இயர் எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எதுலனா shipping, cargo operation, railway transportation, இனி இண்டஸ்ட்ரியலில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், இல்லை கமர்ஷியலாக ஒர்க் பண்ணியிருக்கலாம், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்கில் கூட ஒர்க் பண்ணியிருக்கலாம். இதில் வந்து 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா வந்து அக்கௌண்ட் ஆஃபீஸர் கிரேட் 1 இவங்களுக்கும் வந்து சேலரி 20,600 ரூபாயிலிருந்து 46,500 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரே ஒரு போஸ்டிங் தான், அன்ரிசர்வ் கேட்டகரி. அன்ரிசர்வ் கேட்டகரினா யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா அக்கௌண்ட்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இதுக்கும் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் என்ன ஃபீல்டு கீழே வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்கன்னா ஃபினான்ஸ், அக்கௌண்டிங் கீழே வந்து நீங்கள் இண்டஸ்ட்ரியல், கமர்ஷியல், கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் எதில் வேணால் ஒர்க் பண்ணியிருக்கணும், 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரி கிரேட் 1, இதுக்கான பேசிக் சேலரியும் கொடுத்துருக்காங்க. 20,600 ரூபாயிலேருந்து 46,500 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது ஒருத்தருக்கு தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து 1 தான். இவங்க வந்து அன்ரிசர்வ் கேட்டகரி, சேம் அதே மாதிரி யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலான்றது தான் வந்து அன்ரிசர்வ் கேட்டகரி. இவங்களுக்கு வந்து என்ன முடிச்சிருக்கணும்னா சேம் டிகிரி முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் வந்து அவங்க போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இல்லை டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீல்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் வந்து மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னா 2 years experience in executive grade in general field of general administration இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணோம்னா அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை மேனேஜ்மெண்ட் இந்த ஃபீல்டில் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இல்லை போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா லோயர் டிவிஷன் கிளர்க்கு இவங்களுக்கு வந்து 25,200 ரூபாயிலிருந்து 59,600 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இவங்க வந்து மூணு போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யார் யாருக்குன்னா அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு வந்து ஒருத்தரும், ஓபிசிக்கு வந்து ஒருத்தரும், எஸ்சிக்கு வந்து ஒருத்தரும் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன முடிச்சிருக்கணும்னா +2 முடிச்சிருக்கணும், ஆர் ஈக்குவலண்ட் டிகிரி வந்து +2க்கு ஈக்குவலண்ட்டான டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவங்க வந்து டிகிரி முடிக்கும் போது வந்து +2 ஆர் ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் அதுக்கான போர்டு ஸ்டடீஸ் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே வந்து டிகிரி பண்ணியிருக்கலாம். டிகிரி வந்து எப்படி முடிக்கணும்னா யூனிவர்சிட்டியில் ரெகுலர் பேட்டர்னில் முடித்தாலும் சரி, கரஸ்பாண்டன்ஸில் முடித்தாலும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிஃபிகேஷனும் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 30 வேர்ட்ஸ் பர் மினிட்க்கு வந்து இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் கம்ப்யூட்டர் நாலேஜ்னு MS office வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேண்டிடேட்ஸோட சர்டிஃபிகேட் வந்து சர்டிஃபிகேட் மார்க்ஸ் அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிட்டி எல்லாமே வந்து எந்த டேட்குள்ளே இருக்கணும்னா 1/1/2019குள்ளே இவங்க வந்து இந்த டிகிரி சர்டிஃபிகேட்ஸ் ஆர் இந்த மெம்பர்ஷிப்ஸ் தென் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து 1/1/2019க்கு முன்னாடி வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதோட ஏஜ் க்ரைட்டீரியா பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதை கிளாஸ் 1 போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் ஏஜ் வந்து 18 இயர்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் வந்து 30 இயர்ஸ். இதில் வந்து ஒரு பேஸ் இயர் வச்சுருக்காங்க. 31/1/2019 அன்னைக்கு வந்து உங்களுக்கு 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிளாஸ் 3 போஸ்டிங்க்கு வந்து மினிமம் ஏஜ் வந்து 18 இயர்ஸும் மேக்ஸிமம் ஏஜ் வந்து 25 இயர்ஸும் சொல்லியிருக்காங்க. சேம் இதுவும் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 31/1/2019 அன்னைக்கு உங்களுக்கு 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 25 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் எந்த இயர்லேருந்து எந்த இயர்க்குள்ளே வந்து பேர்ன் ஆகிருக்கணும், எப்போ வந்து பிறந்திருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. 1/2/1989க்கு அப்புறமும் 31/1/2011க்குள்ளவும் அவங்க வந்து பிறந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ஃபார் கிளாஸ் 1 கேண்டிடேட்ஸ். இதே வந்து கிளாஸ் 3 போஸ்ட்டுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1/2/1994க்கு அப்புறம் பிறந்திருக்கணும், 31/1/2001க்கு முன்னாடி பிறந்திருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் 5 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதே வந்து ஓபிசியாக இருந்துச்சுன்னா, ஓபிசியில் நான் சிராமி லேயராக இருந்தாங்கன்னா வந்து 3 இயர்ஸ் வந்து 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதே வந்து இந்த போர்ட் ட்ரஸ்ட்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்கன்னா எய்தர் வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்கலாம், இல்லை நேபாளாக இருக்கலாம், இல்லைனா பூட்டானாக இருக்கலாம், இல்லைனா ரெஃப்யூஜி ஃப்ரம் டிபேட்டியன் ரெஃப்யூஜிஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. அவங்க வந்து 1 ஜனவரி 1962க்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்தவங்களா இருக்கணும், அவங்களுக்கு இந்தியன் நேஷ்னாலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம பேசிக் ஸ்கேல் அண்ட் அலவன்ஸ் பற்றி பார்க்கலாம். பேசிக் ஸ்கேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேசிக்காக உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா வந்து கிளாஸ் 1ஆக இருந்துச்சுன்னா 20,600 ரூபாயிலிருந்து 46,500 ரூபாய் வரைக்கும் கொடுப்போன்றதை சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து அவங்களோட அலவன்ஸோடு சேர்த்து அவங்களுக்கு 56,000 ரூபாய் வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதே கிளாஸ் 3ஆக இருந்துச்சுன்னா அவங்களோட பேசிக் சம்பளம் வந்து எவ்வளோ இருக்கும்னா 25,200 ரூபாவாக இருக்கும். அதாவது 25,200 ரூபாயிலிருந்து 59,600 ரூபாய் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அலவன்ஸோட சேர்த்து பேசிக் ஸ்கேல் வந்து 26,900 ரூபாய் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்ட்ரக்சர் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருக்குது. இது வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு போஸ்டான அசிஸ்டன்ட் டிராஃபிக் மேனேஜர் கிரேட் 1க்கு வந்து என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் கேட்க போகிறாங்க, எவ்வளோ மார்க்ஸ் கேட்க போகிறாங்கன்னு பார்ப்போம். ஜென்ரல் நாலேஜ் வந்து 10 கொஸ்டின் இருக்கும் 10 மார்க்குக்கு. டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் வந்து 10 கொஸ்டின் 20 மார்க்குக்கு. நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் வந்து 10 கொஸ்டின் 20 மார்க்குக்கு. ப்ளஸ் வந்து இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் வந்து 5 கொஸ்டின் 10 மார்க்குக்கு. போர்ட் சினாரியோ இன் இந்தியாவில் வந்து 10 கொஸ்டின்ஸ் 20 மார்க்ஸுக்கு இருக்கும். இந்த எக்ஸாமினேஷன் ஒன்லி இன் இங்கிலீஷில் தான் இருக்கும். மொத்தமாக வந்து 45 கொஸ்டின் 90 மார்க்ஸு. எவ்வளோ டைமிங் கொடுத்துருக்காங்கன்னா 120 மினிட்ஸ், அதாவது 2 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க இந்த எக்ஸாமுக்கு. இதே வந்து அக்கௌண்ட் ஆஃபீஸர் கிரேட் 1ஆக இருந்துச்சுன்னா accountancy including cost accounting and financial management இருக்கும். இதில் வந்து 20 கொஸ்டினுக்கு 40 மார்க்கு. அப்புறமா வந்து டாக்ஸேஷன், இதுக்கு வந்து 10 question 20 mark. Other accounts major port trust act படி வந்து 1963 மேஜர் port trust act படி அதர் ஆக்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த ஆக்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு வந்து 10 மார்க்கு. இந்த எக்ஸாமும் வந்து இங்கிலீஷில் தான் நீங்கள் எழுதி ஆகணும். இதில் வந்து ப்ராஃபிஷியன்சி இன் இங்கிலீஷ், அதாவது ப்ராஃபிஷியன்சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இங்கிலீஷ் லாங்குவேஜில். அது வந்து 5 questions 10 marks. Reasoning ability வந்து 5 questions 10 marks. டோட்டலாக வந்து 45 questions 19 marks same தான். ஆனால் இவங்களுக்கு வந்து 1.5 மணி நேரம் தான் டைம் கொடுப்பாங்க. இங்கிலீஷில் தான் நீங்கள் டெஸ்ட் எழுதி ஆகணும். அடுத்து வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரி கிரேட் 1, இவங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் 5 கொஸ்டின் 10 மார்க்குக்கு, லாஜிக்கல் ரீசனிங் 10 கொஸ்டின் 20 மார்க்குக்கு, இங்கிலீஷ் கிராமர் 10 கொஸ்டின் 20 மார்க்குக்கு, நியூமரிக்கல் எபிலிட்டி 10 கொஸ்டின் 20 மார்க்குக்கு, எஸ்ஏ ரைட்டிங் இன் இங்கிலீஷ் வந்து 2 கொஸ்டின் 20 மார்க்ஸுக்கு. டோட்டலாக வந்து 37 கொஸ்டின் 90 மார்க்குக்கு எழுதணும். இவங்களும் வந்து இங்கிலீஷில் தான் வந்து எக்ஸாம் எழுதணும். இவங்களுக்கு வந்து செப்பரேட் டியூரேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. செப்பரேட் டியூரேஷன் என்னென்னா வந்து general knowledge, logical reasoning, English grammar, இது மூணுக்கும் சேர்த்து வந்து அவங்க 60 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. நியூமரிக்கல் எபிலிட்டிக்கும் எஸ்ஏ ரைட்டிங்க்கும் சேர்த்து 45 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு, இவங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் 5 கொஸ்டின் 10 மார்க்குக்கு, டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் 10 கொஸ்டின் 20 மார்க்குக்கு, இங்கிலீஷ் வந்து 10 கொஸ்டின்ஸ் 20 மார்க்குக்கு, அரித்மெட்டிக் வந்து 20 கொஸ்டின் 40 மார்க்குக்கு. டோட்டலாக வந்து 45 கொஸ்டின் 90 மினிட்ஸில் 19 மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணணும். 19 மார்க்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க மேக்ஸிமம் மார்க்ஸு. இதில் வந்து இங்கிலீஷ் மட்டும்தான் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும். இந்த ஹோல் எக்ஸாமுமே வந்து ஒன்லி இன் இங்கிலீஷில் தான் எழுத முடியும். இதுக்கு எவ்வளோ டைமிங் கொடுத்துருக்காங்கன்னா 1 hour, அதாவது 60 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷில் தான் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா highest score in online test, online டெஸ்ட்டில் அதிகமான மார்க் எடுத்தவங்களை பேஸ் பண்ணி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Selection process online test plus interview. இதோட அப்ளிகேஷன் சார்ஜஸ் பற்றி பார்ப்போம். SC, ST, PWD candidates and major port trust எம்ப்ளாயீஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 100 ரூபாய் ப்ளஸ் GST 18% வந்து கட்டணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. All other candidates SC, ST அவங்களா இருந்துச்சுன்னா வந்து 500 ருபீஸ் வந்து கட்டணும், ப்ளஸ் 18% GSTயும் பே பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட் சென்டர் வந்து எப்படி இருக்குன்னா வந்து அவங்க அட்மிட் கார்ட்லேயே வந்து உங்களுக்கான ஆன்லைன் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பிரிண்ட் பண்ணி அனுப்பிடுவோன்றதை சொல்லியிருக்காங்க. நான் இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த நோட்டிஃபிகேஷன் ஆக்சுவலி 33 பேஜஸ். நான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து டவுட் வரும், எப்படி எப்படியெல்லாம் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ ஸ்கேல் கொடுப்பாங்க, என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் வச்சு உங்களோட நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்னென்ன வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பீஸ் வைக்கணும், அதில் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஹாஃப் சிக்னேச்சர் வந்து ஃபோட்டோலையும் ஹாஃப் சிக்னேச்சர் வந்து அப்ளிகேஷன்லேயே வர மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃபில் வந்து சைன் பண்ணி அனுப்பணுன்றதை சொல்லியிருக்காங்க. நீங்கள் வைக்கிற எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் செல்ஃப் அட்டஸ்டட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட சிக்னேச்சர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். இதில் ஆன்லைன் டேட் எப்போ ஓப்பன் ஆகுது, அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது, எப்போ எண்ட் ஆகுது, எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் இதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம். சப்போஸ் உங்களுக்கு இதில் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ரெஃபர் பண்ணிக்கோங்க. உங்களோட குட் ஜாபுக்கு எங்களோட பெஸ்ட் விஷஸ். நன்றி.